எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் உங்களுக்கு ஒரு அடைக்கல பட்டணமாக, ஆதாரமாக இருக்கிறார் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. பாருங்க, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும். அல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஒரு அடைக்கல பட்டணம் இருக்குங்கிறது தெரியுமா? பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவர் மோசேயின் இடத்துல சொன்னார். என்ன சொன்னாங்க அப்படின்னா, தற்செயலா ஒருத்தனை ஒருவன் அடித்து அவன் செத்து போனான்னா பழி வாங்குகிறவனுடைய கையில இவன் விழுந்து சாகாதபடி இவன் ஓடி தப்பி கொள்ளுவதற்கு நீ என்ன பண்ண, அடைக்கல பட்டணத்தை உண்டாக்குன்னு சொன்னார். இஸ்ரவேல் பன்னிரெண்டு கோத்திரம் பார்த்தீங்களா? நாலு கோத்திரத்துக்கு நடுவுல ஒரு அடைக்கல பட்டணம். என்னன்னா, சமீபமா இருக்கிற பட்டணத்துக்கு ஓடி வந்து தப்பிச்சுக்கிடணும். தற்செயலா ஒருத்தனை கொலை பண்ணிட்டா அவன் ஓடி வந்து இந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள இருந்தா பழி வாங்குகிறவர்கள் வந்து இவனை உள்ள பிடிச்சி பழி வாங்க முடியாது. அங்க இருக்கிற அதிகாரிகள்கிட்ட பேசி நடத்தி இவன் நியாயமா நடந்தானா, தற்செயலா கொலை நடந்துச்சா, இல்ல பர்பஸா கொலை பண்ணானாங்கிறத விசாரிச்சு அதுக்கு பிறகுதான் தண்டனை கொடுப்பாங்க. ஒரு அடைக்கல பட்டணம், அதாவது ஆபத்துக்கு பாதுகாக்கிற ஒரு இடம். அதே போலதான் அங்க வேதம் சொல்லுது, நமக்கு மறைவாக ஒரு கூடாரம் இருக்கிறது. அல்லேலூயா. வெயிலுக்கு நிழலாகவும். பாருங்க, தேவன் நமக்கு ஒரு கூடாரத்தை தந்திருக்கிறார், பாதுகாப்பின் கூடாரம். ஆனா எத்தனை பேர் இந்த பாதுகாப்பின் கூடாரத்தை பயன்படுத்துறீங்க எனக்கு தெரியல. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகமா, நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பானா. அப்போ ஒரு அடைக்கலம் நமக்கு ஆண்டவர் எப்படி தந்திருக்காருன்னா, கர்த்தருடைய நாமத்துல தந்திருக்கிறார். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக தோத்திரம். நல்லா கவனிங்க, இயேசு என்கிற நாமம் ஒரு அடைக்கலம், ஒரு பாதுகாப்பு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அடிக்கடி அந்த நாமத்தை சொல்லுங்க. அடிக்கடி ஆமென், தேவனுடைய மறைவிடத்துக்குள்ள வந்து அமர்ந்திருக்க பாருங்க. ஒரு வீட்டுக்கு ஜோமனை கூப்பிட்டாங்க, போயிருந்தேன். அங்க படுக்கையில ஒரு மனுஷர் கிடந்தாரு. என்னன்னு விசாரிச்சேன். அவருக்கு ரொம்ப நாள் அந்த வியாதி இருக்காம். அப்ப நான் கேட்டேன், ஜோம் பண்ணீங்களான்னு. அவர் சொல்றாரு, அவர் கோயிலுக்கே வர மாட்டாருங்க.
கோயிலுக்கே வரமாட்டார். அவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கால்களும் விளங்காம இருக்கு, கையும் விளங்காம இருக்கு. அப்போ கோயிலுக்கே விளங்க வரமாட்டார். ஆனா என்ன பண்றாரு, ஆஸ்பத்திரிக்கு மட்டும் போறார். இப்போ கடைசி கட்டம் என்ன பண்ணன்னு தெரியாம ஜெபிக்கிறதுக்கு ஆளை கூப்பிட்டுருக்காங்க. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில கடைசி கட்டத்துல வந்து உட்கார்ந்து ஜெபிக்காதீங்க, விடுதலை கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் ஜெபிங்க. சின்ன பிரச்சனை வரும்போதோ பெரிய பிரச்சனை வரும்போதோ அப்படியே தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஏசப்பா தோத்துறோம் தோத்துறோம் தோத்துறோம், விடுதலை தாங்கப்பா, சமாதானத்தை தாங்கப்பா, சுகத்தை தாங்கப்பா, கண்ணோக்கி பாருங்கப்பா, கை தூக்கி எடுங்கப்பா, எதிரான அம்புகளுக்கு ஆண்டவரை தப்புவித்து நடத்துங்கப்பா, எதிரிகளுக்கு முன்னாடி ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துங்கப்பா. சொல்றேங்க, நீங்க இயேசுங்கிற அந்த நாமத்துக்கு வந்து அந்த அடைக்கல பட்டணத்துல முன்னாடி உட்கார்ந்துருங்க. அந்த கர்த்தருடைய நாமத்துக்குள்ள வந்து உட்கார்ந்துருங்க. தேவ சமூகத்துல உட்கார்ந்து தோத்துறோம் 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 தோத்துறோன்னு அவருடைய ரட்சிப்புக்கு, அவருடைய கிருபைக்கு, அவருடைய விடுதலைக்கு காத்திருங்கங்க. உங்களை பாதுகாப்பார், உங்களை பாதுகாப்பார். எல்லா தீமை நின்று ரட்சித்து அவர் வழி நடத்துவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தயவு செய்து கர்த்தருங்கிற அந்த நாமத்துக்குள்ள வாங்க, அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள வாங்க, இயேசுங்கிற நாமத்துக்குள்ள வாங்க, அந்த இரட்சகரிடத்துல வாங்க. அவர் உங்களை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை பொழுதிலும் உமது கிருபையின் கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, வெயிலுக்கு நிழலாகவும் ஆண்டவரே எங்களுக்கு மறைவிடமாகவும் நீர் ஒரு கூடாரத்தை வைத்திருக்கிறீரே. அந்த கூடாரத்துக்குள்ள உமது பிள்ளைகள் வந்து பாதுகாக்கப்படுவதற்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் உமது நாமத்தை சரியாய் அறிந்திராமல் உம்மை விட்டு தூரப்பட்டு மாயை பின்பற்றி கொள்ளாதபடி இக்கிருபை அவர்களை தாங்கட்டும். உம்முடைய ரட்சிப்பின் கூடாரத்துக்குள் அவர்களை ஒளித்து மறைத்து வைத்து பாதுகாக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் ஆறுதல் தேவையோ, ஆசீர்வாதம் தேவையோ, பாதுகாப்பு தேவையோ, தேவனுடைய கூடாரத்துக்குள்ள வாங்க. God bless you.